ஒரு வழியா படைத்தலைவன் படம் ரிலீஸ் ஆகி போயிட்டு ஃபர்ஸ்ட் பார்த்துட்டோம். தரமான சம்பவம் பண்ணிட்டாரு சண்முக பாண்டியன். இன்னும் கேப்டன் வர சீன்லாம் வந்து பயங்கரமா இருக்கு. ஒரு சில ஹீரோங்களுக்கெல்லாம் ஒரு 10 பேர் வந்து அடிக்கிற மாதிரி வச்சிருப்பாங்க. ஆனா அந்த ஹீரோவுக்கு வந்து சூட் ஆகாது 10 பேர்த்த அடிக்கிற அளவு. இவருக்கெல்லாம் ஒரு 20 பேர்த்த வச்சா கூட அடிக்கிற அளவு அந்த பாடி கம்பீரமா இருக்கு அடிக்கும் போது. அதுவும் ஃபர்ஸ்ட் ஹாப்லாம் போய் உட்காந்த உடனே எப்படி சீக்கிரமா இன்டர்வல் வந்துச்சுன்னே தெரியல. அடுத்த பார்த்தா எல்லாமே கிளைமேக்ஸ் மாதிரியே இருக்கு. இன்ட்ரெஸ்டிங்கா போயிட்டே இருக்கு கதை ஃபுல்லா, அவ்வளோ இன்ட்ரெஸ்டிங். அதான் அந்த கிளைமேக்ஸ் ஃபைட் எல்லாம் பார்க்கும்போது அந்த காளி சீன்லாம் வரும்போது செம்மையா இருக்கு. இன்னும் அந்த யானைக்கு வந்து பிரசவம் பார்க்கறதுக்காக மற்ற யானைங்க ஃபுல்லா காட்டுல இருக்கிற யானைங்க ஃபுல்லா வரும் பாருங்க, எல்லாம் மெய் சிலுத்துருச்சு. பயங்கரமா இருக்கு. சம்பவம் பண்ணிட்டாருன்னா சொல்லணும் சண்முக பாண்டியன். அதுவும் தேட்டர்ல சும்மா நீங்களாம் போனீங்கன்னா தண்ணி எடுத்துட்டு போயிருங்க. தேட்டர்ல சும்மா 5 நிமிஷத்துக்கு ஒரு டைம் சரியான சம்பவம் வச்சிருக்காங்க. கத்திக்கிட்டே இருக்கிற மாதிரி இருக்கும் படம் ஃபுல்லாவே. அதனால தயவு செஞ்சு தண்ணி கேன் எடுத்துட்டு போயிருங்க. அது தமிழ் சினிமாவில் இதுவரை இங்கிலீஷ் படம் எடுக்கிறதுக்காக ரொம்ப ட்ரை பண்றாங்க. ஆனா எடுக்க முடியல, அமையல. ஆனா இது ஃபேமிலி படம் மாதிரியும் இருக்கு. அந்த ஃபைட் சீன்லாம் இங்கிலீஷ் படம் மாதிரி இருக்கு பார்க்கறதுக்கு, அவ்வளவு கம்பீரமா இருக்கு. இதுக்கு முன்ன வந்த படம்லாம் ஒரு சரியா ஓடல அப்படின்னாலும் இந்த படம் ஸ்டார்டிங் தான் சொல்லணும். இதுதான் ஒரு ஃபர்ஸ்ட் படம்னே சொல்லணும். செம்மையா இருக்கு. மக்கள்லாம் அவ்வளோ லேடிஸ் இருந்து எல்லாமே அவ்வளோ கூச்சல். தியேட்டர் ஃபுல்லா ஃபுல்லாயிருச்சு. எல்லாருமே போய் பாருங்க. எல்லாருமே நிறைய பேர் பார்த்துருப்பீங்க. பயங்கரமா இருக்கு. பயங்கரமா நாடு ஃபுல்லா கொண்டாட போறாங்க. இதுல என்ன ஒன்னா ஒரு சிலர் வருத்தப்படுவானுங்க, நம்ம கேப்டன் பத்தி தப்பா பேசுறாங்கல்ல. இந்த படம் வந்து சரியா இல்லாத போயிருந்தா எப்படியாவது விமர்சனம் இதை வச்சு வச்சு வீடியோ போடலாம்னு சொல்லிட்டு நிறைய பேர் நினைச்சிருப்பாங்க. ஆனா அதுக்கெல்லாம் வழியே இல்லாத போச்சு. அவங்களால ஒரு விமர்சனமும் யாராலுமே வைக்கவே முடியாது. அந்த அளவு மெகா ஹிட் ஆக போகுது படம். செம்மையா இருக்கு. எல்லாருமே தேட்டர்ல போயிட்டு பாருங்க. நான்லாம் 2 டைம் 3 டைம் பார்த்தாதான் எனக்கு இன்னும் அந்த அளவு ஒரு ஆர்வமா இருக்கு பாக்குறதுக்கு. இன்னும் கொஞ்ச நேரம் அந்த சீன் ஏதாச்சும் இருக்குமா அப்படின்னு ஆர்வத்தோட நம்ம வெயிட் பண்ணி வெயிட் பண்ணி பாக்குறதா இருந்துச்சு. கேப்டன் வர சீன்லாம் அப்பா தேட்டரே அதிரிச்சு அப்படின்னு தான் சொல்லணும் நம்ம. நல்லா இருக்கு படம். இன்னும் சண்முக பாண்டியன் அவரோட பாடி கட்டு அது இது எல்லாமே அவர் 20 ரவுடிங்களை அடிக்கிற அளவு வச்சிருக்காரு. மற்ற ஹீரோங்கெல்லாம் வச்சு செட் ஆக மாட்டிருக்கு அவங்கெல்லாம். இவருக்கு எல்லாமே அமைஞ்சிருக்கு. இது பெரிய ஒரு வரப்பிரசாதம் தான் நம்மளுடைய ரசிகர்களுக்கு ஃபுல்லாவே சொல்லணும். அவ்வளவு கூட்டம், கேப்டன் ரசிகவங்க எல்லாமே தேட்டருக்கு வந்திருக்காங்க. எல்லாமே போயிட்டு திரும்ப திரும்ப பாருங்க, நல்லா இருக்கு. நன்றி, வணக்கம்.